பாதத்துல கொஞ்சம் தண்ணி தெளிங்க. பூஜை பண்ணி கொண்டு வந்தவங்க வலது கையில மணியை வச்சிருந்து மணி அடிங்க. பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. நான் நாமாவை சொல்ல சொல்ல எல்லாரும் சொல்ற மாதிரி லகு லகுவாக சொல்றேன். சொல்ற மாதிரி வலது கையால ஊதுபத்திய தீபத்தை காமிங்க. எல்லாரும் சொல்லுங்க. தசாங்கம் குக்குளம் தூபம் வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு கொண்டேன். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சாரும் அம்மா. பெட்டின் அருகிருந்து காத்திடுவாய். வந்து வினையப்பி மகாபாகியம் தந்திடுவாய். குடும்படி விளக்கே குற்றங்கள் பொறுத்திடுவாய். அம்மா அபிராமவள்ளி அம்மா அடைக்கலம் நீயே அம்மா. ஓம் சக்தி பராயாமி. தீர்த்தம் அஞ்சு தடவை கீழே பூமியில அஞ்சு தடவை விடுங்க, தண்ணி விடுங்க பூமியில, இலைமே விடும் பூமியில விடுங்க. பாத்தியம் அர்க்யம் ஆச்சமணம் ஸ்நானம் அனந்தரம் ஆச்சமணம். நமஹ. ஓம் சுப்பிரசன்னாய நமஹ. ஓம் பிரசாத பிரமுக்கே நமஹ. ஓம் பிரபாய நமஹ. அம்பிகாய நமஹ. குங்குமார்ச்சனம் சமர்ப்பயாமி. அனைவர் ஊதுபத்தி கையில் எடுத்துங்க. இந்த நைவேத்தியத்துக்கு பழம் வெத்தலைப்பாக்கு கொடுத்துருப்பாங்க. தீபத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுங்க.
அலௌன்ஸ் பண்ணிருக்கீங்களா பால் குடத்துக்கு? இப்போ இந்த இது முடிஞ்ச.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. அது கொண்டு வராங்க. கையில வலது கையில தண்ணி விட்டு தண்ணியால மூணு தடவை அந்த பழம் வெத்தலை பாக்கு சுத்துங்க. மணி இடது கையில மணி அடிச்சுக்கிண்டு சொல்லுங்க. புரோக்ஷிய பிரதம துதிய திருத்தீய துரிய பஞ்சபூத ஆத்மனே நமஹ. கதலி பழம் தாம் வித்யதா தூபம் ஆக்ராபயாமி. அந்த உரிபத்திய வாழைப்பழத்துல ஓரமா குத்தி வச்சிருங்க. ஓம் பசுபதி தேவஸ்ய பத்னே நமஹ. ருத்ரஸ்ய தேவஸ்ய பத்னே நமஹ. ஓம் உக்ரஸ்ய.